நண்பர்களே, ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் முயற்சி பண்ணியுமே இந்த விசைப்படகை வந்து மேலே ஏற்ற முடியல. மேலே ஏற்றி வேலை பார்க்கறதுக்காக வந்து இந்த விசைப்படகை எவ்வளோ நேரமே முயற்சி பண்ணி போட்டை ஏற்ற முடியாமல், போட்டும் ரொம்ப கனமாக இருக்கிறதுனால இன்னொரு போட்டுக்கு துணைக்கு வந்து அது வந்து கயிறு போட்டு இழுக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு தடவை வந்து கயிறு போட்டு இழுத்து அந்த கயிறு வந்து தாங்காமல் அறுத்துட்டு போயிடுச்சு. திரும்பவும் கயிறை கட்டி முயற்சி பண்ணுறாங்க. பார்ப்போம் இந்த முறையாவது வந்து இந்த போட்டு பின்னாடி வருதான்னு சொல்லிட்டு. பின்னாடி வந்து வந்தால் தான் திரும்ப வந்து இந்த போட்டை வந்து சரியாக அந்த அந்த கீழே இருக்க அந்த ரோலரில் ஏற்ற முடியும். ரோலரில் ஏற்றுனா மட்டும்தான் வந்து கரெக்டாக வந்து சமமாக வந்து அந்த போட்டு வந்து மேலே ஏறும். அப்படின்றதுக்காக வந்து இதை வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. பார்ப்போம், வீடியோவை கண்டினியூவாக தொடர்ந்து பாருங்கள். எப்படியாவது முயற்சி பண்ணி இழுக்கிறாங்களா இல்லைன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எவ்வளவு தான் ஸ்ட்ராங்கான கயிறு போட்டாலும் சரி, அந்த ஏற்ற வேண்டிய போட்டும் சரி, ரிவேர்ஸில் நல்லா போகிறாங்க. நல்லா கிராஸாக ஏறிடுச்சு. தவறாக ஏறினதுனால அது வந்து வெளியே வந்து சரியாக வர மாட்டுது. இழுக்கிற போட்டும் வந்து கொஞ்சம் சின்ன போட்டாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து கொஞ்சம் திணறிட்டு இருக்குது. ஃபுல்லாக லோடு வச்சாங்க, ஆனாலுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்தாண்ட நவுந்துட்டு வருது. பார்ப்போம் ஃபுல்லாக நவுறுதா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம். இந்த அளவுக்கு ஈக்குவலாக ஒரு பெரிய போட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். அது வந்து கொஞ்சம் சின்ன போட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்க நண்பர்களே, இந்த முறையும் இவ்வளோ முயற்சி பண்ணி அந்த போட்டை வந்து இழுக்க முடியல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 மணி நேரம் வரையும் ஆச்சு. ஆஃப் டேவே ஆகிடும் போல். அந்தளவுக்கு முயற்சி பண்ணியுமே சரியாக ஏற்ற முடியல. இதை மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இது வரைக்குமே இங்கே நடந்ததே கிடையாது. எந்த ஒரு போட்டாக இருந்தாலுமே ஏற்றுனா எப்படியாவது முயற்சி பண்ணி ஏற்றிடுவாங்க. இந்த போட் வந்து சரியாக அந்த கட்டையில் ஏறாததுனால இப்போ இவ்வளோ கஷ்டத்தை உண்டாக்கிட்டு இருக்கு எல்லாத்துக்குமே. நண்பர்களே, திரும்பவும் வந்து அந்த கயிறை வந்து கிட்ட நெருக்கி சுற்று வைக்கிறாங்க. இந்த முறையாச்சும் வருதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படகு ஏற்றுற ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே களைச்சி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப ஒரு ஏமாற்றமும் கூட இவங்களுக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி சம்பவம் நடந்ததில்லை. அதனால் வந்து இவங்களே வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்பத்திலே நின்றுட்டே இருக்காங்க. ஏன் இப்படி போட்டு ஏற மாட்டுது, இப்படி போட்டு நம்மளை வாட்டி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முகத்தை பார்த்தாலே தெரியும் அதில் உள்ள அந்த கஷ்டங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இது கொஞ்சம் ரிஸ்கான வேலை கூட.
வீடியோ வந்து தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த போட் வந்து எப்படி வந்து ஃபுல்லாக இழுத்து திரும்ப இந்த போட்டை சரியாக பழையபடி ஏற்றிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. பாருங்க நண்பர்களே, இது வந்து மூணாவது முயற்சி. ஃபஸ்ட்டு முயற்சியில் வந்து கயிறு வந்து அறுத்துட்டு போயிடுச்சு. ரெண்டாவது முயற்சியில் எவ்வளோதான் போராடி இழுத்துமே சரியாக கிராஸாக போயிடுச்சு, சரியாக வரல. இதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படகு வந்து பெருசாக இருக்குது, அந்த படகு வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த படகு அளவுக்கு அது வந்து கொஞ்சம் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி இழுத்துடலாம். இது வந்து கட்டையில் வந்து ரொம்ப கிராஸாக ஏறி இருக்கிறதுனால இப்படி வந்து ஒரு போராட்டமாக இருக்குது. பாருங்க நண்பர்களே, மீனவர்கள் வாழ்க்கையில் மீன் பிடிக்கிறது மட்டும் இல்லை, இதை மாதிரியும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும். நண்பர்களே பாருங்கள், போட்டை ஒரு வழியாக இழுத்தாச்சு. இவ்வளவு நேரம் போராடி முயற்சி பண்ணி போட்டை இழுத்துட்டாங்க. கண்டிப்பாக வந்து அந்த சின்ன போட்டை வந்து நம்ம பாராட்டணும். அந்த போட்டில் உள்ள அந்த டிரைவரையும் உண்மையிலே பாராட்டணும். அவரோட கடின உழைப்புனாலையும் முயற்சினாலையும் எப்படியோ போட்டை வெளியாக்கிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வீடியோ நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்பில் வந்து நம்மளோட ஃபேஸ்புக் லிங்க்கெல்லாம் வந்து பின் பண்ணி வச்சுருக்கோம். அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.